ஸ்ரீ குருபியோ நமக. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. அறத்துப்பால் அதிகாரம் செய்நன்றி அறிதல் குறள் 110. இதன் மெய்ப்பொருள் என்னவெனின், நன்றிக்கும் செய்நன்றிக்கும் உள்ள வேறுபாடு எது என்பது முதலில் அறியப்பட வேண்டும். செய்வன திருந்தச் செய் என்பது ஔவையின் ஆத்திச்சூடி. அதாவது அதுவரை செய்து கொண்டிருந்ததில் உள்ள தவற்றை திருத்தி செய்ய வேண்டும் என்பதே இதன் உட்பொருள். கற்க கசடற என்பது வள்ளுவரின் திருக்குறள். அதாவது கற்கக்கூடியதில் கசடும் கலந்திருக்கிறது, அதை நீக்கி கற்க வேண்டும் என்று வள்ளுவர் பெருமான் நம்மை எச்சரிக்கிறார். அவ்வாறு கசடு நீக்கிய கல்வியை கற்ற பின் கற்ற அக்கல்விக்கேற்ப செயல்படுவதே அது. அதாவது அதுவரை செய்து கொண்டிருந்ததில் உள்ள தவற்றை கற்ற அக்கல்வியை கொண்டு திருத்தி கொண்டு திருந்தச் செய்வதே செய்வன திருந்தச் செய் என்னும் ஔவையின் ஆத்திச்சூடிக்கு விளக்கம். கைமாறு ஏதும் கருதாமல் இத்தகைய கல்வியை கற்பித்தவருக்கு காண்பிக்கும் நன்றியே செய்நன்றியாகும். ஆகையால் தான் வள்ளுவர் பெருமான் மற்ற நன்றிகளை காட்டிலும் இத்தகைய செய்நன்றியை மிக உயர்வாக குறிப்பிட்டு, அதாவது மற்ற நன்றிகளை மறந்தாலும் கூட உய்வுண்டு என்றும், இத்தகைய செய்நன்றியை மறந்தவருக்கு உய்வு என்பது ஒரு காலம் கிட்டாது என்னும் மெய்ப்பொருளோடு நம்மை எச்சரிக்கிறார். வாழ்க தமிழ், வாழ்க வள்ளுவம்.